வணக்கம் பால்ராஜ் அண்ணே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் பால்ராஜ் அவர்கள் இப்ப நம்மளோட இணைஞ்சிருக்காரு. ஆனா இந்த பிரச்சனை என்னென்ன ஆச்சு, என்ன எப்படி ஆரம்பிச்சிச்சு, இது எதனால இந்த பிரச்சனை வந்து இப்ப என்ன லெவல்ல இருக்கு, இது சம்பந்தமா நீங்க என்ன பண்ண போறீங்க, மாநில தலைவர் அண்ணா சரவணன் என்ன செஞ்சாரு, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் என்ன செஞ்சாரு, அதை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணே ஆரம்பத்துல இருந்து.
ம் முந்தா நாள் அஞ்சரை மணிக்கு நடந்த சம்பவம். ஆஹ் அவங்களுமே வந்து பழக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பழக்கத்துல உள்ளவங்க தான். இதை வந்து என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனவங்க திடீர்னு அந்த வழியா போகும்போது அவங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்கு. அதனால தண்ணி வாங்க அந்த கடைக்கு போயிருக்காங்க. அந்த கடையில போய் தண்ணி வாங்க போனப்போ அந்த பெரியவர் வந்து கூலிங் வேணுமா இல்ல நார்மல் வேணுமா அந்த மாதிரி கேட்டிருக்காரு. ஆஹ் கேட்க போகும்போது இவங்க வந்து அவங்களுடைய அவசரத்தை தெளிவுபடுத்தாம அந்த பெரியவரை வந்து கூலிங் இருந்தானே நார்மலா இருந்தானே ஏதோ ஒண்ணு நீ கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தகாத வார்த்தையில பேசுறாங்க. பேசுறப்போ அது சத்தம் போட்டு பேசுறப்போ அந்த கார்ல இருக்க நபர்கள் ரெண்டு மூணு பேர் இறங்கி வராங்க. அதுக்கு பக்கத்துல நின்று அந்த பெரியவருடைய பசங்க, அதாவது தேவதாசுங்கிற அந்த நபர் அங்கே வர்றாரு. அவர் வந்து என்னென்ன என்னென்ன ஏன சத்தம் போறீங்க, என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நீ யாரா பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு கையை வாங்கி அடிக்கிறாங்க. அப்போ இது இந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பழக்கப்பட்டதை அவங்க சுட்டி காட்டுறாங்க, தெரிஞ்சவங்க நம்ம ஆளுதான்ங்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதை சுட்டி காட்டும் போதே அவங்க வந்து கையை நீட்டி டக்குன்னு தாக்குறாங்க. தாக்குனது மட்டும் இல்லாம அவரு அவருக்கு அவரு ஒரு சுயமரியாதை அந்த இடத்துல காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக அவரும் எதிர்த்து தன்னை வந்து ஆஹ் தள்ளுறதுக்கு முற்படுறாரு. அப்ப வந்து இந்த விஷயங்கள் வந்து முற்படும் போது பாத்தீங்கன்னா டக்குன்னு என்ன பண்றாங்க, மேற்கொண்டு இன்னும் கூட நிக்கிற நபர்கள்லாம் சேர்ந்து அந்த அந்த இனிப்பு தின்பண்டங்கள் உள்ள அந்த ஜாமான்லாம் சேதப்படுத்துறாங்க, அடிச்சு தூக்கி வீசுறாங்க, அடிக்கிறாங்க, கீழே கிடக்கிற சோடா பாட்டிலாம் தள்ளி விடுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடக்குது. இதை தாண்டி அவங்க போலீஸ் தரப்புல இதுக்கு முன்னெடுப்பு வந்து அன்னைக்கு ஈவினிங்கே அன்னைக்கு ஆறு ஏழு மணிக்கு அவங்க கொண்டு போய் மனு கொடுத்திருக்காங்க இந்த நபர்கள் மீது. மக்கிய நாள் காலையில போலீஸ் காவல்துறையும் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து தீவிர நடவடிக்கையில வந்து சம்பந்தப்பட்ட நபர்களை ஒவ்வொருத்தரா கைது பண்ணாங்க. ஆஹ் காவல்துறை இதுல வந்து அதீத தீவிரம் காட்டி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை இந்த இடத்துல சொல்லணும். அதே தருணத்துல ஊடகத்துறையில இதற்கு வந்து இந்த சமுதாயத்தினுடைய மொத்த பிரச்சனையாகவும் ஆஹ் மக்கள் பொதுவாகவே பார்க்கக்கூடாது, பொதுவாகவே அனைத்து மக்களும் வந்து பாதிக்கக்கூடாது என்ற கண்ணோட்டத்துல ஊடகத்துறை வந்து இதுல வந்து ரொம்பவே பயங்கரமா இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். ஏன் சொல்ல வரேன்னா, பாதிப்புங்கிறது அனைத்து மக்களுக்கும் வரக்கூடியதா, அது எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டாலும் எந்த சமுதாயம் தாக்க முயன்றாலும் அது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுல நம்ம அதை வந்து தெளிவுபடுத்திக்கணும். அந்த இடத்துல நான் இத காவல்துறையும் ஊடகத்துறையும் ஆஹ் முன்னின்று இதை வந்து கடமையா சீரியஸா எடுத்து பண்ணியிருக்காங்க. அதே தருணத்துல நம்ம வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துல நடவடிக்கைன்னு என்னன்னு பார்த்தோம்னா, தலைவர் காலையில ஏழரை மணிக்கு காவல்துறையிடம் வந்து இது சம்பந்தமா முறையிட்டு பேசியிருந்தாங்க. தலைவர் அதே தருணத்துல அங்க வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை வருவதற்காகவும் அவங்கள சந்திக்கிறதுக்காகவும் முற்பட்டாரு. அதுக்குள்ளேயும் அங்க பேச்சுவார்த்தைகள் நடந்த விஷயங்கள் என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்க வந்து சமரசமா போயிருக்கிற மாதிரி தகவல் வந்துச்சு. ஆகையால என்னைக்குமே அந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்படக்கூடாதுங்கிறதுனால பாதி தாக்க முயன்றவர்களுக்கு தக்க தண்டனையை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இத தலைவர் என்ன பண்றாங்க, இந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு அவர் உடன்படல. அதனால அவரு இதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு வரல, அந்த அந்த நேரத்துக்கு வரல, பேசினோட காவல்துறையோட பேசினோட விட்டுட்டாரு. திரும்ப ஆஹ் என்ன பண்றாங்க, அங்க இருந்த காவல்துறைகளும் காவல் ஆய்வாளர்களும் இத இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு பெரிய ஒரு லெவல்ல போயிருச்சு, இது வந்து எஸ்பி டிஎஸ்பி லெவல்ல போயிருச்சு, அதனால இந்த பிரச்சனைகளை வந்து அவங்க கவனத்துக்கு நாங்க கொண்டு போனதுனால இந்த பிரச்சனை நம்ம வந்து நீதிபதி அவர்களிடம் முன்னிறுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு போறாங்க.
இத இந்த பிரச்சனையை கொண்டு போனது வந்து தனிப்பட்ட நபர்களா இல்ல அவங்க சார்ந்தா இல்ல கல வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துல இருந்து கொண்டு போயிருக்காங்களா?
அங்க இல்ல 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 இது உழைச்சவங்க எல்லாருமே பண்ணிருக்காங்க. இதுல எல்லாமே ஊடகத்துறையும் இதுல ஒரு பங்கு எடுத்துக்கலாம், வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் இதுக்கு முரண்பட்டு பேசியிருக்காங்க, காவல்துறையிடம் வந்து பேசியிருக்காங்க. ஆஹ் அதையும் கடந்து பொதுமக்கள் வெளியில இருந்து இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதுக்கு பேசியிருக்காங்க. இதுக்கு யாருமே வந்து இந்த பிரச்சனையை வந்து உரிமை கோர்றதுக்கான இடத்துல இல்ல.
உரிமை கோர முடியாது. இல்ல.
ஏன் சொல்ல வரேன்னா, எல்லா சமுதாயங்கிற அடிப்படையில த தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் பேசியிருக்காரு, பொதுமக்கள்ங்கிற அடிப்படையில பொதுமக்களும் இதுக்கு முரண்பட்டு பேசியிருக்காங்க, ஊடகத்துறையும் அவங்களுக்கான நியாயத்தின் அடிப்படையில அவங்க நின்னு அவங்க சப்போர்ட் அவங்க செஞ்சிருக்காங்க.
சரிங்க. அடுத்தது என்ன என்ன நடவடிக்கை, என்ன அடுத்து என்ன?
இல்ல இப்ப அதுதான் இப்ப அவங்க வந்து காவல்துறை வந்து நீதிபதியிடம் ஒப்படைச்சதுனால நிபந்தனையின்றி பதினைந்து நாள் ரிமாண்ட் வச்சதா சொல்லியிருக்காங்க.
ஓகே, அடுத்த படியா நீங்க அந்த மக்களை சந்திச்சு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு பேசுற மாதிரி இருக்கா, இல்ல சமுதாயம் சார்ந்து கழகம் சார்ந்து அடுத்த கட்ட நகர்வுகள் எது இருக்கா?
இல்ல இல்ல நான் இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன், அவங்கள பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். காலையில அவரு தேவதாஸ் அவருடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசினேன். அப்போ பேசும்போது அவங்க வீட்டுல தான் பேசினாங்க, அந்த பொண்ணு தான் பேசினாங்க. அந்த அவங்க பேசும்போது இந்த மாதிரி விஷயத்த சொன்னாங்க, இது மாதிரி ஜாமீன் அதாவது சமரசமா போல கொண்டு போய் நம்ம வந்து நீதியரசர்கிட்ட ஒப்படைச்சோம், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்னதுனால அவங்க கொண்டு போய் நீதியரசர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைக்கும் போது அவங்க யாருக்கும் சமரசத்துக்கு ஒத்துவல, அதனால அவங்க வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்ப இது சம்பந்தமா அடுத்த கட்ட நடவடிக்கை, இப்ப அந்த மக்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா இப்ப தலைவரே வந்து நேத்து வர வேண்டியது, ஜிஹெச்லயே வந்து பார்க்க வேண்டியது, அதான் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். திரும்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் அதுக்கான நேரத்துல வரேன் இருக்காரு. நான் அதுக்கு தான் இப்ப அங்க போயிட்டு இருக்கேன். அவங்க குடும்ப நலனை விசாரிச்சுக்கிட்டு அதன் பிறகு தலைவர் வந்து கண்டிப்பா அவங்கள வந்து பார்க்க வரேன் இருக்காங்க. அதற்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், என்ன இதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கணுமா இல்ல என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்கள்கிட்டையும் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்கள்ட்டையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் சமுதாய முன்னோடிகள்ட்டையும் கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்தை எப்படி எடுக்கணுங்கிறத நம்ம கலந்து ஆலோசிக்கலாம்னு இருக்கோம்.
ரொம்ப நன்றி உங்க நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி பேசினதுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஓகேண்ணா சரிங்க.